Pongal பண்டிகையில் முக்கிய பங்கு வகிக்கும் மஞ்சள் பயிருக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கும் நிலையில் இது தொடர்பான முழு செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
தமிழர் திருநாளாம் Pongal பண்டிகை வருகிற 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. உழைக்கும் மக்கள் இயற்கைக்கும் உணவு தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்தும் விழாவாக கொண்டாடப்படும் Pongal பண்டிகையில் கரும்பு, மஞ்சள் கொத்து போன்றவை முக்கிய இடம் பிடிக்கக்கூடியவையாகும். இதில் மங்கள பொருளாக விளங்கும் மஞ்சள் கிழங்கின் வாசனை வீடு முழுவதும் மனம் வீசும் வகையிலும் Pongal பானையை அலங்கரிக்கவும் பூஜையில் வைத்து வழிபடவும் மஞ்சள் செடிகள் பயன்படுகின்றன. இதற்கென பெரம்பலூர் அருகே செங்குணம், கீழப்புலியூர், அன்னமங்கலம், அரசலூர், தொண்டமாந்துறை, மலையாளப்பட்டி, அரும்பாவூர், பூலாம்பாடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் விவசாயிகள் ஏக்கருக்கு 1 லட்சம் முதல் 1.5 லட்சம் வரை செலவு செய்து மஞ்சள் பயிர் சாகுபடி செய்துள்ளனர். இவை தற்போது நன்கு செழித்து வளர்ந்துள்ளது. Pongal பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் அறுவடைக்கு தயார் நிலையில் உள்ளது. அறுவடைக்கு தயாராக இருக்கும் மஞ்சள் பயிர்களை குறைந்த விலைக்கு கொள்முதல் செய்வதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக மஞ்சள் பயிர் ஒன்றுக்கு ரூபாய் 15க்கும் ரூபாய் 20க்கும் கொள்முதல் செய்யப்படுவதாக கூறுகின்றனர்.
இது வந்து ஒரு வருஷ பயிருங்க. இதுக்கு வந்து நாங்கள் உழ ஓட்டி நாங்கள் இதை பயிர் பண்ணோம்னா ஒரு ஏக்கருக்கு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி தான் நாங்கள் பயிர் பண்ணுறோம். ஆனால் அந்த 1.5 லட்ச ரூபாயே எடுக்க முடியல. Pongal டயத்தில் மஞ்சள் இப்போ விளைஞ்சிருச்சுன்னா சேல்ஸ் ஆகுங்க. பொங்கலுக்கு இப்போ ஒரு கொத்து 20 ரூபா இந்த மாதிரி எங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறது 15 ரூபாய்க்கு கேட்பாங்க, 17 ரூபாய்க்கு கேட்பாங்க. அங்கே விற்கிறது 40 ரூபாய்க்கு கூட விற்பாங்க வியாபாரி. இப்போ அரசு வந்து கொள்முதல் பண்ணி அரசு அதுக்கான விலையை நிர்ணயிச்சாங்கன்னா எங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ வியாபாரிகிட்ட போனோம்னா அவங்க சொல்கிற விலைக்கு நாங்கள் கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும்.
விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யும் வியாபாரிகள் மஞ்சள் பயிர் ஒன்றை 40 முதல் 50 ரூபாய்க்கு விற்பனை செய்து லாபம் ஈட்டுவதாகவும் விவசாயிகளுக்கு போதுமான விலை கிடைக்காமல் அவதி உறுவதாக தெரிவிக்கின்றனர். எனவே மஞ்சள் பயிருக்கு அரசு உரிய விலை நிர்ணயித்து கரும்பு கொள்முதல் செய்வது போல மஞ்சள் பயிரை கொள்முதல் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.